நண்டு குழம்பு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நண்டை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள், அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் காஞ்சது கடுகு போடுங்க. கடுகு பொரிஞ்சதும் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு ரெண்டு தக்காளி அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு நல்லா வதக்குங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வதக்கி விடலாம். அதுக்கு அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க நண்டை அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நண்டு நல்லா முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கலாம். அடுத்தது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா கொதிக்க வைங்க. அதுக்குள்ளே நம்ம தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு, கசகசா ஒரு ஸ்பூன், ஒரு இஞ்சி துண்டு, ரெண்டு பச்சை மிளகா. இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி கொதிக்கிற நண்டில் நம்ம ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு இறக்கிட்டோம்னா நமக்கு நல்லா டேஸ்டியான நண்டு குழம்பு ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.